முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா சிகிச்சைக்காக ஆறு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டதாக ஆறுமுகசாமி ஆணையத்தில் அப்பல்லோ மருத்துவமனை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், ஜெயலலிதா சிகிச்சைக்கான செலவு விவரம் பற்றி ஆறுமுக ஆறுமுகசாமி ஆணையத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற அப்பல்லோ மருத்துவமனையின் அறிக்கையின் விவரம் குறித்து சொல்லுங்க.
திவ்யா, அப்பல்லோ மருத்துவமனையில் எழுபத்தைந்து நாட்களாக ஜெயலலிதா சிகிச்சை கொண்டு வந்த நிலையில் அது தொடர்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விசாரணை ஆணையம் அவருக்கு வழங்கப்பட்ட சிகிச்சை, அவர் மேற்கொண்ட உணவுகள் உள்ளிட்ட அனைத்து தகவல்களையுமே தொடர்ந்து சேகரித்துக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில் எவ்வளவு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது, அந்த சிகிச்சைக்கான செலவு தொகை எவ்வளவு, உணவு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கான செலவு தொகை குறித்தும் அப்பல்லோ மருத்துவர்களிடம் இந்த விசாரணை ஆணையம் சார்பில் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அறிக்கை ஒன்றையும் தாக்கல் செய்யுமாறும் உத்தரவிடப்பட்டிருந்தது. அது தொடர்பாக இன்றைய தினம் ஜெயலலிதாவுக்கு மருத்துவமனையில் இருந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட செலவு தொடர்பான ஒரு ஆவணம் ஒன்றை அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் விசாரணை ஆணையத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தபோது அவருடைய உணவு செலவுக்காக ஒரு கோடியே பதினேழு லட்சத்து நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவாகியிருப்பதாக தகவல் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஜெயலலிதா எழுபத்தி ஐந்து நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற மருத்துவ செலவானது ஆறு கோடியே எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் மொத்தமாக செலவாகியிருப்பதாகவும், மருத்துவத்திற்காக மட்டுமே ஆறு கோடி ரூபாய் எண்பத்தஞ்சு லட்சம் செலவாகியிருப்பதாகவும் அந்த அறிக்கையில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஜெயலலிதாவினுடைய உடல்நிலை குறித்து கண்காணிப்பதற்கும் அவருக்கு வழங்கப்படக்கூடிய சிகிச்சை முறைகளை கண்காணிப்பதற்குமாக லண்டனிலிருந்து வரவழைக்கப்பட்ட மருத்துவர் ரிச்சர்ட் பிளேவுக்கு மட்டும் தொண்ணூத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் மற்றும் பிசியோதெரபிக்காக ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் பிரத்யேகமாக இந்த தகவலானது கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் ஆணைய ஆணையத்திற்கு அப்பல்லோ மருத்துவர்கள் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஜெயலலிதாவிற்காக பிரத்யேக அறை ஒன்றும் அங்கு உருவாக்கப்பட்டிருந்தது. அதற்காக மட்டும் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மட்டுமே இருபத்தி நான்கு லட்சம் செலவு செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த அப்பல்லோ நிர்வாகம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தகவல் தெரிய வந்திருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.